என் தங்க பிள்ளையே, புதியதான ஒரு நற்செய்தியை உனக்கு தெரிவிப்பதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். ஆம் என் தங்க பிள்ளையே, சில பிரச்சனைகள் எப்பொழுது முடியும் தாயே என்று என் தங்க பிள்ளை அதிகமாக அழுது கொண்டிருந்தது. தாயே, இந்த விஷயம் எனக்கு எப்பொழுது கிடைக்கும்? இந்த விஷயம் எப்பொழுது நடக்கும்? ஒவ்வொரு தருணமும் இந்த மரண வழியான வாழ்க்கை எனக்கு இப்படி என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதே. ஒவ்வொரு நாட்களும் இந்த வேதனையால் கண்ணீர், கஷ்டம், வேதனை, நஷ்டம், துரோகம் என ஒவ்வொரு நேரம் இதைத்தானே நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன் தாயே. எனக்கு எப்பொழுதுதான் ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல துணை, நல்ல வசதிகள், நல்ல வாய்ப்புகள் என்னை எப்பொழுதுதான் தேடி வரும்? இந்த உலகத்தில் நான் பிறப்பெடுப்பது அதிர்ஷ்டம் இல்லாமல் இப்படி பிறந்து விட்டேனே. இப்பொழுது நல்லவர்களுக்கு காலமே இல்லை தாயே. கெட்டவர்கள், துரோகம் செய்பவர்கள், பொய் சொல்லுபவர்கள், திருடுபவர்களுக்கு தான் காலமே என்று என் தங்க பிள்ளை அந்த விஷயங்களை நினைத்து நினைத்து கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த செய்தியானது உன் கண்ணில் படும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலம்தான் தொடங்க போகிறது. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நேரமும் என் தங்க பிள்ளையானது நல்ல விஷயங்களை செய்துதான் அதிகமாக காயப்பட்டதே தவிர தீய விஷயங்களை தொடவும் செய்யவில்லை. அதனால்தான் என் தங்க பிள்ளைகளுக்கு இனிமேல் நான் உதவிகரமாக அனைத்திலும் இருக்க போகிறேன். வேலைவாய்ப்பு கிடைக்காத தங்க பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு வாங்கி கொடுக்க போகிறேன். சில உறவு பிரச்சனையால் பல கஷ்டங்கள் ஒவ்வொரு நேரமும் இந்த வாழ்க்கை ஏன் நான் வாழ வேண்டும், இந்த வாழ்க்கையை ஏன் இவ்வளவு எனக்கு வழிகளை கொடுக்கிறது, இந்த நபரை நான் முழுமையாக அன்பு வைத்தேன், ஆனால் அந்த நபரோ யார் கண் பட்டது போல என்னிடம் பேசவில்லை, என்னிடம் ஆரம்பத்தில் இருந்தது போல கடுகளவுக்கு கூட இல்லை என என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் உறவு பிரச்சனையால் உண்ண முடியாமல் இரவு முழுவதும் விழித்திருந்து விழித்திருந்து கண்களை அழுது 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 கண்களை வீங்கியதுதான் மிச்சம் என நான் நினைக்கிறேன். என் தங்க பிள்ளையே, அந்த ஒரு பிரச்சனைக்காகவே கூடிய விரைவில் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, சந்தோஷம்தானே? சந்தோஷம் என்றால் ஆம் தாயே, எனக்கு சந்தோஷம் என்று எனக்காக என் தங்க பிள்ளைகள் குறு மெசேஜை அனுப்பி வைக்க வேண்டும். என் தங்க பிள்ளைகளுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறது.
ஏனென்றால் சிலர் நம்மிடம் உதவிகளை அதிகமாக பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதோ தனக்கென்று ஒரு பிரச்சனை வரும் பொழுது, ஒரு சில உதவிகள் கேட்கும் பொழுது அவர்கள் உன்னை ஏளனமாகவும் எகத்தாளமாகவும் அசிங்கப்படுத்தியும் அவமானப்படுத்தியும் முன்னால் ஒரு பேச்சு பின்னால் ஒரு பேச்சு என என் தங்க பிள்ளைகள் அவமானம் அப்படிப்பட்டிருக்கிறார்கள். உள்ளுக்குள் நொந்து போய் எந்த மனிதரையுமே நம்பக்கூடாது என்ற அளவிற்கு என் தங்க பிள்ளை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுதுதான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்று உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இந்த வாக்கானது சத்திய வாக்கு, உனக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய வாக்கு. ஒவ்வொரு நேரமும் உன் கஷ்டத்தில் இருந்து, துயரத்தில் இருந்து, துன்பத்தில் இருந்து, எல்லா கஷ்டத்தில் இருந்து மீட்டெடுக்க போகிறது என் தங்க பிள்ளையே. இன்னும் கேள் என் தங்க பிள்ளையே, உனக்காக பல விஷயங்களை இனிமேல் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தாயின் உள்ளமானது தினந்தோறும் உன்னை எதற்காக தேடி வருகிறது தெரியுமா? பல மனிதர்களால் அவமானப்படுத்தப்படுகிறாய் நீ, பல கஷ்டங்களால் வேதனை விட்டு கொண்டிருக்கிறாய் நீ. தாயே, எனக்கு எந்த வகையிலாவது உதவ வரமாட்டீர்களா? என்னை பார்க்க மாட்டீர்களா? உங்களுடைய அந்த கமல கண்ணானது என்னுடைய பார்வையில் ஒரு முறையாவது பட்டுவிடாதா என்று என் தங்கப்பிள்ளை எனக்காக அகல் தீபம் ஏற்றி வைத்து கண்ணீர் மல்க அழுது கொண்டிருக்கிறதை என்னால் பார்க்க முடியவில்லை. அதனால்தான் என் தங்க பிள்ளைகளுக்கு உத்தரவுகளை கொடுத்து உதவிகளை செய்து பல பேர் போற்றும் விதமாக என் தங்க பிள்ளையை வாழ வைக்க வேண்டும் என்று இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் ஒரு சிறிய விஷயத்தை சொல்வதற்காக, சிறு ரகசியத்தை உனக்கு தெரிவியப்படுத்துவதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவளை இந்த தங்க பிள்ளையை தேடி ஓடோடி வரப்போகிறேன். இந்த விஷயமானது என் தங்க பிள்ளைக்கு செவிகளில் எட்டுகிறது என்றால் அதிசயமும் அற்புதமும் அனைத்து விஷயங்களும் கிடைக்கக்கூடிய நேரம்தான் இது. அதே போல் உனக்கு கஷ்டகாலம் முடியக்கூடிய தருணத்தில் தான் இந்த பதிவினை நீ உன்னால் கேட்க முடியும். நல்ல நேரம் தொடங்கும் பொழுது பல விஷயங்கள், பல அற்புதங்கள் உனக்கு நடக்கும். இந்த அற்புதமானது என்னுடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்து முடிவு வரை நீ சந்திக்க போகிறாய். இந்த நல்ல விஷயம் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டால் நான் பார்வையில் பட்டு விடுவேன். இந்த பதிவில் இருக்கக்கூடிய ஒரு சில ரகசியங்களை நான் சொல்லும் பொழுது அதை அப்படியே நீ கடைபிடித்து விட்டால் இன்னும் இரட்டிப்பு பலனாக உன் வேண்டுதல் விரைவில் நடக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கஷ்ட காலத்திலும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். ஒவ்வொரு நேரத்தில் உன்னை யாராவது துன்புறுத்தினால் அவர்களை நிச்சயமாக தண்டனையில் இருந்து காப்பாற்றுவது என்னுடைய கடமையாகும். ஒவ்வொரு நேரமும் நீ செய்யக்கூடிய முயற்சியிலும் சரி, செய்யக்கூடிய சில காரியங்களிலும் சரி, அனைத்திலும் உனக்கு வழியாக நின்று வழித்துணையாக சொல்லி பல விஷயங்களை, பல அற்புதங்களை நான் நடத்தி கொடுத்து பல அன்பான விஷயங்களை உனக்கு பொறுமையாக எடுத்து சொல்லி அனைத்திலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அனைத்திலும் உதவிகரமாக இருந்து உன்னை வழிநடத்தப் போகிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். உனக்கு வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் செல்வங்கள் செழிப்புகளையும் நான் லட்சுமி ஸ்வரூபமாக உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். இதோ இதோ இந்த நாணயம் உன் கண்ணெதிரே தோன்றுகிறது அல்லவா? இது எவ்வளவு அற்புதம் அதிசயம் வாய்ந்தது தெரியுமா? உயிரோடு உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். உன் பிரச்சனைகளை சொல்லி இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை ஒரு முறை உன் இல்லத்தில் வழிபடும் பொழுது உன் வாழ்க்கை மாறுகிறது, உன் வாழ்க்கை உயர்கிறது, உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. பல நோயால் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். அந்த நோய் பிரச்சனைகள் எல்லாம் அனைத்தையும் ஒவ்வொரு நாட்களாக ஒவ்வொரு துன்பத்தை விளக்கி உனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் கடனல்லா வாழ்க்கையும் பிரச்சனையில்லா வாழ்க்கையும் கொடுப்பதற்காக இந்த நாணயமானதின் மூலியமாக உயிரோடு உன்னுடைய அன்னை வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ தைரியமாக முயற்சி செய். அந்த முயற்சியானது நான் உனக்கு வெற்றியை அளிக்கிறேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு வெற்றி மட்டுமே கொடுப்பேன். என்னை வரவேற்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு வெற்றி மட்டுமே நிலைக்கும். உனக்கு எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் வரம் தரும் வாராகி தாயே வாருங்கள் என்று என்னை ஒரு முறை கூப்பிடு என் தங்க பிள்ளையே. இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை தொடர்பு கொண்டு உனக்கு பிரச்சனைகளை சொல்லி இந்த நாணயத்தை நீ வாங்க வேண்டும். அப்பொழுது உன் பிரச்சனையை தீர்க்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வருவேன் என் தங்க பிள்ளையே. உனக்கு புரிந்ததா? இன்னும் ஏன் அமைதியாக இருக்கிறாய் என் தங்க பிள்ளையே? உன் பிரச்சனையை சரி செய்ய நான் வரப்போகிறேன் என்று சொல்லிவிட்டேன். உனக்கு உதவிகளையும் நான் செய்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். உபத்திரம் செய்யக்கூடிய நபராக இருக்கட்டும், உறவென்று நாடமாடக்கூடிய உறவாக இருக்கட்டும், பொய் சொல்லி பல விஷயங்களை கயவர்கள் உன்னுடன் பழகி கொண்டுபவர்களாக இருக்கட்டும், அனைவரையும் விரட்டி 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 அடித்து இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு வரத்தை அள்ளி கொடுக்க போகிறேன் என் தங்க பிள்ளையே. அதனால் கால தாமதம் ஏற்படுத்தாதே. நல்ல விஷயங்கள் நம் கண்ணெதிரே தோன்றும். அந்த சமயத்தில் இதை செய்யலாமா வேண்டாமா, பொய்யான விஷயமா, இது துரோகமா ஏமாற்றமா என்று சிந்திப்பதை விட நல்ல எண்ணங்களே சிந்திப்போம், நல்லதே நடக்கும். நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நல்லது நினைத்தால் எண்ணம் போல் வாழ்க்கை என்று இந்த தாய் உனக்கு சொல்லி கொடுக்கிறேன். உடனடியாக தொலைபேசியை எடுத்து உன் பிரச்சனைகளை சொல்லி இந்த நாணயத்தை வாங்கி உன் இல்லத்தில் நான் சொல்லும் முறையில் நீ வழிபடு. உனக்காக நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த தாயை மீது ஒரு முறை நம்பிக்கை வை, உனக்கு மலையளவு மாற்றம் உடனுக்குடன் நடக்கும் என் தங்க பிள்ளையே. தவற விட்டு விடாதே. வாய்ப்பு என்பது கடுகளவு வரும், ஆனால் மாற்றத்தை கொடுக்க உன் மனமானது மாற வேண்டும். உடனடியாக வாங்கிக்கொள் என் தங்க பிள்ளையே.
வந்து சின்ன சைஸில் வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸில் வந்து நம்ம போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.